அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் ராசி பலனாக காண இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்ல அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்ல அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னிர ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருக்குதுன்னு பார்க்க வருகிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கழகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுராக நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துருவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்குறப்பா உனக்கு ஒன்றுனா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்மா காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்கின் கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிர ராசிக்கும் இருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கண்ணீர் ராசி கண்ணி லகணத்திற்கான படங்களை காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் கன்னிக்கு மிக ஏற்றமான மாதம் அப்படின்னு நான் சொல்லலாம் என்னம்மா எங்களுக்கு இப்படி சொல்லிட்டீங்க நிறைய வந்து பயந்துகிட்டு இருக்கிறோம் கண்டக சனி வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கண்டக சனி என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை அது மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கணும் மற்றபடி வந்து வேலை நல்லா இருக்கும் இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனு ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு மிக அருமையாக இருக்குது மிகச் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இப்போ ஒரு ஊதிய உயர்வுடன் ஒரு உத்தியோக உயர்வு குறைக்கும் போது என்ன ஆகும் ரெண்டு பாயிண்ட் நடக்கும் ஒன்று வேலை பலு அதிகமாக இருக்கும் ஹையர் பொசிஷன் போகும்போது இல்லை இந்த பணி வந்து ஒரு வெளியிடங்களுக்கு மாற்றப்படும் ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்துலயே ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு அம்மா மாற்றம் கிடைச்சாலும் பரவாயில்ல ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க மாற்றம் கிடைச்சாலும் பரவாயில்ல எனக்கு வேலை கிடைச்சதே அதுவே ஒரு சந்தோஷமா இருக்குது ரொம்ப நாளா முயற்சி பண்ணி கொண்டு அப்படின்றவங்க அந்த நடக்கக்கூடிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களா இல்ல வந்து தேவையில்லாத மாற்றங்களான்னா நல்ல மாற்றங்களே இந்த மாதம் உங்களை தொழிலை சார்ந்து உங்கள் பிரச்சனைகள் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் யோசனை அந்த மண்டைகள் என்ன யோசனை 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 அந்த ஒரு ஒரு நல்ல சிறப்பான விடை கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு ஒரு மிகச் சிறப்பான தீர்வு கிடைக்கும் இல்ல யாராவது திடீர்னு வந்து உங்க வாழ்க்கைக்கு வந்து ஒரு விளக்கேற்றுவார்கள் சொல்லலாம் நிறைய நாளாக நீண்ட நாளாக ஒரு குழப்பம் இருந்துகிட்ருக்கோம் நம்ம கெரியர் எப்படி எடுத்துகிட்டு போகிறது நம்மளுடைய வாழ்க்கை எப்படி எடுத்துகிட்டு போகிறது நம்ம கெரியர் நல்லா அமையுமா இல்லை நம்மளுக்கு வர்ற லைஃப் பார்ட்னர் நல்லா அமையுமா இல்லை நம்ம ஆரோக்கியம் சரியில்லாம் இருந்தால் இது நல்லா ஆகிடுமா இல்லை நம்ம இப்படியே இருக்கிறது நம்ம வாழ்க்கை தரம் இது மேலே உயருமா இப்படின்னு பல தரப்பட்ட கேள்விகளும் யோசனைகளும் இந்த கண்ணிக்கு இருந்து கொண்டே இருக்குது நிகழ்காலத்தை விட்டு எதிர்காலத்தை வந்து நாங்கள் நோக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த எதிர்கால சிந்தனைகளுக்கெல்லாமே கூட இப்போ விடைகடிச்சிடும் கவலைப்படாதீங்க உங்களுக்கு இனிமே இப்போ இந்த காலகட்டம் இத்தனை வருடம் இந்த தசா புத்தி இருக்குது உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் வந்து கனிமான வார்த்தையில் கேட்கக்கூடியவங்க அதுதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே உங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறையோ இல்லை அந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும் பொழுதோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டுன்னா உங்களுடைய கோச்சார ககனையில் கேத்த மாதிரி உங்கள் பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க பிறப்பு ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு சொல்லப் போகுது இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலங்கள்லாம் உங்களுக்கு ஒரு முப்பது சதவீதம் புரிந்து வந்தாலும் அது மிகப்பெரிய இறைவனின் அனுகிரகம் அப்படின்னு எடுத்து இந்த காலகட்டம் வந்து கண்ணிக்கு மிக சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏழில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து கிரக கூட்டணி அம்சமான பலன்களை உங்களுக்கு தரும் தொழிலில் தொழிலை சார்ந்த நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளை ஒரு இன்டர்வியூ தான் ஆன்லைனாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஒரு நேரடியாக அட்டன் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் சரி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல படிப்பு ஆசிரியர் தங்கக்கூடியது ஒரு வெளிநாட்டு படிப்பு இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் எதிர்பாராத பல திருப்பங்கள் இப்போ வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மூணு எட்டு கூடியவர் பிரச்சனை கொடுக்கக்கூடியவர் லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டாரு அப்போ இது வரைக்கும் இப்போ பூர்வீகத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக ரொம்ப காத்துட்ருக்கோம் இல்லை வெளிநாட்டில் வந்து எங்களுடைய வாழ்வின் தரம் உயருமா அப்படின்னு கேட்டவங்கெலாம் இப்போ ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் என்னன்னே சொல்ல தெரியலமா மனசில் ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் நிறைய மெடிடேஷன் யோகா ஏன்னா இந்த ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி எது நடந்தாலுமே ஒரு சந்தேகமும் ஒரு கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டே இருப்பார் சனியும் வந்து ரெண்டு வேலையுமே செய்வார் அவரை மாதிரி நல்லவரும் இல்லை அவரை மாதிரி குழப்பக்கூடியவரும் இல்லை ஏன்னா இது ஆழ்கடல் மீனம் என்பது ஆழ்கடல் இது இத்தனை கிரகம் உட்காந்தா எப்படி இருக்கும் ஏற்கனவே வந்து குழப்பத்திற்கு பேர் போனது அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ ஐந்து கிரகம் உட்காந்து எதையுமே வந்து நல்லா போகிற மாதிரி இருக்கு ஆனால் யோசனையாக இருக்கேன் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும் தொழிலில் நீங்கள் நல்லா வந்து எடுக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் தசா புத்திக்கும் சிறப்பாக பொழுது மிக சிறப்பான பலனை தந்துடும் அப்படின்னு சொல்லலாம் தசா புத்தி சிறப்பு இல்லைம்மா அப்படின்றவங்க மட்டும் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் ஒர்க் ப்ரெஷரு இதெல்லாம் இருக்கும் உங்களுடைய வேலைகளை உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் தான் இறங்கி செய்யணும் களமிறங்கி வந்து இந்த காலகட்டம் சப்ஸ்டியூட்லாம் வைக்கலன்னா இந்த காலகட்டம் சொல்லாதீங்க மாலை பிற்பகலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பன்னெண்டாம் எட்டாம் இடத்துக்கு போய் உச்சமாகிடுவாங்க இல்லை ஏதாவது ஒரு வந்து ஒரு தசாபதியே சிறப்பு இல்லாத போது இப்போ காலகட்டம் கொடுக்கக்கூடிய அவ்வளோ சாமானியத்தை உங்களுக்கு வந்து நோய் வந்துடாது நோய் வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு மரண அவஸ்தான்னு சொல்லுவோம் பற்றி அந்த மாதிரி ஒரு அவஸ்தையை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிடும் வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில் ஹெல்மெட் இல்லாமல் இப்போ செல்லக்கூடாது பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஒரு திட்டம் எடுத்து பணத்தை கொடுத்துட்டேன் இதெல்லாம் செய்யக்கூடாது ஏதாவது வந்து உங்களுக்கே வந்து ஒரு பன்னெண்டாம் வந்து ஒரு சிலருக்குலாம் சிறப்பு இல்லாமல் இருக்கிறாருன்னா திடீர்னு எடுத்துகிட்டு போய் சமாளித்த படத்துக்கு ஒரு இடத்துல மொத்தமாக இழந்துருவோம் நம்பி ஒரு இடத்துல கொடுத்து ஏமாந்துரும் ஏமாந்துருவோம் இதெல்லாம் அந்த காலகட்டம் கவனமா இருக்கணும் ஏன்னா ஏழில் சாரி அமருகிரா அப்ப உறவுகள் உடன் சார்ந்த பிரச்சனை பொருளாதார நெருக்கடி அதே போல ஒரு ரிலேஷன்ஷிப்ல எல்லா விஷயங்களையும் கவனமா இருக்கணும் தொழில் உண்டு குருவுடைய ராசி அதிபதி வந்து உங்களுக்கு புதன் நட்பு கிரகம் தான் இருந்தாலும் வந்து இந்த காலகட்டம் லைஃப்ல எதையும் கிடைக்காததையும் எதையும் பார்க்காததையும் நீங்க அனுபவித்தாலும் அதை வந்து ஒரு காலகட்டம் உங்களுக்கு கையை விட்டு நகர்வதையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் சொல்லுது அதனால இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை விடாமுயற்சி விஷு புயற்சி உங்களுடைய முயற்சிகளை வந்து உங்களுக்கு வந்து ததாஸ்து அப்படின்ற ஒரு வந்து உங்களுக்கு செயல்படுத்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த குருவுடைய பார்வையால் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவருடைய ஒன்பது பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த ஐந்து குடையவர் இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கே சென்று அமருகிறார் ஏழுக்கு பதினோராம் இடம் தான் இந்த அப்போ இந்த காலகட்டம் மனை வழி கண்மம் வழி இருந்தால் வந்து ஒரு சிக்கல்கள்லாம் ஒரு சிலருக்கு வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிற லைஃப்ன்ற ஒரு வழிகாட்டுத்துலேயும் கொடுத்துடும் புதுசாலாம் வந்து கல்யாணம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க இப்போ திருமணம் பார்க்குறீங்க கண்டகசனியாக இருக்குது திருமணம் முடிச்சிட்டோம் அப்படின்னாலும் திருமண வாழ்க்கையில் நிறைய விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ வந்து திருமணம் நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் காணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏழு ஒன்பது பரிவர்த்தனை ஆயிடுச்சு மனைவியால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டிலலாம் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுடைய எப்பவுமே வந்து கணக்கு போட்டு வாழ்கிறவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த கா காரியம் பண்ணுறோம் இதனால் நமக்கு என்ன ஒரு ஆதாயம் என்று சிந்திக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்தால் மட்டும் இந்த பர்ஃபெக்ஷனை தவிர்த்தால் மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துடலாம் ஏன்னா இப்போ ஆர்கியூ மட்டை மட்டும் தவிர்த்துருங்க மாத பிற்பகுதியிலையும் சரி முற்பகுதியும் சரி சுக்கரன் மகரத்தை நிவர்த்தி ஆகிட்டால் கூட எட்ட பன்னெண்டாம் மதி எட்டில் உச்சமாக இருந்து ஒரு சில நன்மைகளையும் தரும் உங்களுக்கு ஏன்னா அது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்கிற அந்த கான்செப்ட்டுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போயிடலான்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டம் எதுவாக இருந்தாலுமே அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் தேவை இப்போ அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் வந்து இருக்கிறவங்க ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கிறோம் எல்லா ஒரு மேலதிகாரிகிட்டே எந்த ஒரு விஷயங்களும் வெளியில் ஒரு அரசாங்கத்துறை அதிகாரிகிட்ட ஒரு அரசு துறை சம்மந்தப்பட்ட வரி கட்டுற விஷயங்கள்லாம் ஒழுங்காக கட்டிடுங்க இந்த க காலகட்டம் எல்லாம் ரொம்ப சேர்த்து வச்சுருப்பீங்க வரி அதெல்லாம் வந்து இப்போ வந்து கட்டுறதுக்கு வந்து ஆய்வு பண்ணி உங்களுக்கு வந்துடும் அதனால இந்த காலகட்டம் எல்லா விஷயங்களையுமே வெளியில் போகும்போது நம்மளுடைய லைசன்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு போக போயிடாதீங்க சந்திராஷபந்தனங்களில் உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு ஏடிஎம் கார்டு இதையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வைத்திருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பணம்ல வாய் வார்த்தையில் இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கக்கூடிய கண்ணீராசி லக்னக்கார அன்பர்களுக்கு எப்போவுமே வந்து ரொம்ப அமைதியாக அமைதியாக அடக்கமாக இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது பிரச்சனை வர்றதுக்கு யோசிக்கும் கிட்ட வரவும் பயப்படும் தான தர்மங்களை நிறைய செய்யுங்க நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு நிகழ்வுகள்லாம் கூட அப்படியே சாதாரணமாக நம்மளை வந்து உரசிட்டு போகிறத வந்து பார்த்து கொள்ளலாம் நிறைய இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த மண்டக்குழப்பம் அந்த மண்டக்குழப்பெல்லாம் இப்போல்லாம் வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்புறது இவங்களை நம்பலாமா இவங்களை நம்பக்கூடாது அப்படின்னு நம்பி கை இது பண்ணுவோம் இல்லையா அந்த நம்பிக்கை வைத்திருந்தவங்கெல்லாம் நம்மளுக்கு முதுக குத்துவாங்க பாருங்கள் அதையெல்லாம் நிறைய சந்திச்சிருப்போம் அதெல்லாம் இனம் கண்டு அதில் இருந்து இப்படி வந்து நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடிய மிக சிறப்பான காலமாக இருக்குது கண்ணிக்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சாபுதை சிறப்பாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு இதையும் நல்லா சிறப்பாக கடந்து வந்துடுவீங்க சிறப்பில்லாதவர்கள் கொஞ்சம் உடல்நல வாய்வார்த்த உறவுகள் சார்ந்த விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் கூடுதல் கவனம் தேவை கண்ணி சிறப்பாக இயங்கும் எப்பொழுதுனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பொறுமை நிதானம் சங்கிபுத்தமே ரெகுலர் எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிடணும் ரெகுலர் எக்ஸசைஸ் செய்ய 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 பயிற்சி செய்ய செய்ய உங்களுக்கு அந்த ஆசுலேஷன் மைண்டெல்லாம் போயிடும் ஆசுலேஷன் மைண்டு போயிட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அந்த மன நிம்மதி நம்ம டிப்ரெஷன் நீங்கும் டிப்ரெஷன் நீங்கிட்டாலே நம்மளுக்கு அந்த கந்துஷ்டி இது இல்லாமல் வேலை செய்யாது நம்ம ரொம்ப வந்து ஒரு மன விரக்தி ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கும்போது நம்மளால் வந்து ஒரு இடத்துல ஃபோக்கஸோ ஒரு இடத்துல வந்து கான்சன்ட்ரேஷனோ பண்ண முடியாது அப்படி பண்ணும்போது தானே நம்ம வந்து வேலையை சிறப்பாக செய்ய முடியும் நமக்கு அந்த இடத்துல வந்து சிறப்பு இல்லாமல் போயிடும் அந்த வா தொழில் மேலே வந்து நமக்கு வந்து அந்த கான்சென்ட்ரேட் ஃப்ரஸ்ட்ரேஷன் வராது வந்து நம்மளுக்கு நீங்கி செயல்படுவதற்கு எப்பவும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தைந்து நாற்பதாவது பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்கள் வந்து சித்தர் சமாதி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம் கண்ணிக்கு இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குதோ அது எதற்காக உங்களுக்கு கூக்கப்பட்டது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் ஒரு சுய ஜாதகத்தை ஆய்வு கூறும்போது தெளிவாக அமையும் பொறுப்பு நிறைய கூடும் அப்படி பொறுப்புகள் நிறைய கொடுத்தாலும் ஒருத்தருடைய ஆதரவு உதவிக்காரம் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனம் அதிகமாக மேற்கொண்டு பொருத்தம் பார்த்து கொள்ளவும் கண்ணை ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து நான் அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் என்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு உதவி பண்ணிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உதவிகளெலாம் தாராளமாக செய்யுங்க நான் சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையே எடுத்துலாம் ஷர்போன தீபம் வாசலையை எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பனெல்லாம் உத்திரி எழுதும்போது வாசலில் எடுத்துங்க வீட்டில் எழுத்தும்போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மணவரக்குள்ளேயே கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமேடு வயிறு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளர்த்தோம் அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விழிபெற்றுக் கொள்வது ஆதித்யஸ்வர்ண லட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறைய பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்